வணக்கம் உறவுகளே. கனடாவில் வந்து இலகுவாக கனடாவுக்குள்ள வர்றதுக்கு, அதுவும் பிஆரோட வர்றதுக்கு, அதுவும் குடும்பத்தோடைய முழு பிஆரோட வர்றதுக்கு ஒரு இலகுவான வழி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த சந்தோஷமான விடயத்தை உங்கள் அனைவருக்கும் நான் பகிர்வதற்காக, அதை அறிவுறுத்துவதற்காக இந்த காணொளிக்குள்ளால நாங்கள் போவோம். உங்களுக்கு பயனுள்ளவாறு அமைந்தால் நீங்களும் இதை கேட்டு கிரகிச்சு கொள்ள வேணும். இல்லையெண்டா இது வேறு யாருக்கும் உதவுமெண்டா அவர்களுக்கு நீங்கள் பகிர வேணும் அல்லது பார்க்க சொல்லி தூண்ட வேண்டும். அதாவது 2025ஆம் ஆண்டிலே கனடா குடிவரவு குடியகல்வு கொள்கைகளிலே வந்து வெகுவான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. முன்னர் கடந்த ஆண்டுகளில் விசிட் விசாவை அறிமுகப்படுத்தி பல்வேறு நாடுகளிலிருந்து வருகை தரு விசா, விசிட் விசா மூலம் உள்ளே வந்திருக்கிறார்கள். இலங்கையிலே இருந்து அதிகளவானவர்கள் இங்கு வந்து குடியேறியிருக்கிறார்கள். திரும்பி நாட்டுக்கு போகாமையும் நிற்கின்றார்கள். இப்போ அதை விடுவோம் நாங்கள். இப்போ 2025ஆம் ஆண்டு புதிதாக ஒரு விடயத்தை, சட்டபூர்வமான ஒரு விடயத்தை வந்து கனடா குடிவரவு அதிகாரிகளினூடாக ஐஆர்சிசிக்களால் வந்து ஒரு அறிவித்தல் வந்திருக்குது. அது மிகவும் ஒரு பிரியோசனமானது, எளிமையான முறை கனடாக்குள்ள வாரத்துக்கு. முந்தி பார்த்தீங்களா எக்ஸ்பிரஸ் என்ட்ரி என்று சொல்லப்படுகிற ஐஆர்சிசியில் வந்து ஒரு கால்குலேஷன் இருக்குது. படித்தவர்கள், அவர்களுடைய டிகிரி, அவருடைய போஸ்ட் கிராஜுவேட், பிஹெச்டி, அவருடைய தொழில், தொழில் எத்தனை வருஷம் செய்தவர், ஐஇஎல்டிஎஸ் பாயிண்ட்ஸ், இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் ஃபீட் பண்ணி கொண்டு போக, இன்புட் பண்ணி கொண்டு போக, எவ்வளவு பாயிண்ட்ஸ் அந்த ஐஆர்சிசிக்கு தேவையான பாயிண்ட்ஸ் வருகுதோ அதை பூர்த்தி செய்தவர்கள் தான் அந்த அந்த ஒரு உயர் புள்ளி கொண்டவர்கள், ஒரு உயர் கல்வி தகமை கொண்டவர்கள் தான் பிஆரோடு இங்கே வந்து குடியேறுவதற்குரிய நடைமுறைகள் முன்னர் இருந்தது. இப்போ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற, அறிமுகப்படுத்தப்பட போவதாக சொல்லப்படுகின்ற இந்த விடயத்தை நீங்கள் கூர்ந்து அவதானிக்க வேண்டும். பிரியோசனமான விஷயம். அதிகளவு படித்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. பிஆரோடு ஒர்க் பெர்மிட்டோடு வர வேண்டியதல்ல, பிஆரோடையே வர போறீங்க. அதாவது ஐஆர்சிசி ஓப்பன் பண்ண போது ஃபோட்டில் இந்த மூன்றாம் மாதத்துக்கு பிறகு இன்னும் டேட் சொல்ல இல்லை. ஆனால் விஷயம் இதுதான், இதை கெட்டியாக பிடிச்சு கொள்ளுங்க. அதாவது ஹெல்த் கேர் ஃபீல்டில் வந்து கனடாவில் ஹெல்த் கேர், அதாவது வந்து வயதுவர்களை வந்து கவனிக்கிற ஃபீல்டில் வந்து தொழில் பற்றாக்குறை இருக்குது. சரியா? அதை விட சைல்ட் கேர்லையும் இருக்குது. பிரதானமாக இந்த ஹெல்த் கேர் சிஸ்டத்துக்குள்ளால பிஆரோட பல நபர்களை இன்லேண்டுக்குள்ள, அதாவது கனடாக்குள்ள இப்போ இருக்கிறாக்களையும் PR கொடுக்கறதுக்கும் சடனா, அல்லது வெளியில இருந்து கனடா என்ற நிலத்துக்கு வெளியில இருக்கிற ஆக்கள், உதாரணமாக இலங்கைன்னு சொல்கிறேன், இலங்கையில் இருக்கிற ஆக்களும் பிஆரோட வர்றதுக்குரிய ஒரு மிக இலகுவான நடவடிக்கை அறிமுகப்படுத்த போகுது. அவை தயார் நிலையில் இருங்கோ. என்ன விஷயம் என்றால், ஹெல்த் கேர் சிஸ்டத்தில் ஒரு டிப்ளோமா இருந்தால் போதும். ஓகே, யார் யாருக்கு பிரயோசனப்பட போன்னு வடிவாக கிரையுங்க. அப்போ இவ்வளவு அந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தி விட்டிருக்கிறார்கள் பாருங்க. இது இந்த விஷயம் என்னென்றா, ஹெல்த் கேர் சிஸ்டத்தில் வந்து ஆளணி பற்றாக்குறை இருக்குது. ஆகவே PR கொடுக்க போயினம் எப்படி என்றா, நீங்கள் ஒரு ஏஎலுக்கு நிகரான பாஸை வச்சிருக்க வேண்டும். கனடாவின் எஜுகேஷன் சிஸ்டத்தின் அடிப்படையில் ஏ லெவல் பாஸ் மாதிரியான ஒரு அடிப்படை பூர்த்தியை செய்திருக்க வேண்டும். அதை விட நீங்கள் ஒரு ஹெல்த் கேர் சம்பந்தமான ஒரு கோர்ஸ் ஒன்றை முடிச்சிருக்க வேண்டும். அது தொடர்பாகத்தான் நீங்கள் படிச்சிருக்க வேண்டும். உதாரணமாக சொன்னேன்டா, இப்போ ஏஎல் முடிச்சுட்டு போனாக்கள் நர்சிங் படிச்சிருக்கலாம், அல்லது ஒரு ஹெல்த் கேர் சம்பந்தமாக ஒரு பொதுவான பப்ளிக் கேர் சம்பந்தமாக ஒரு கோர்ஸுகளை படிச்சிருக்கலாம். அப்போ அதை படித்து அது ஒரு வருஷத்துக்கு குறைவான ஒரு படிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த துறை இந்த பின்புலம் அவர் இருக்க வேண்டும். இப்போ இது யாருக்கு உதவ போதுண்டா, அடுத்த கிரைட்டீரியா பாருங்க. முந்தி 2 பேரோட அனுபவத்தை கேட்டவர்கள் இப்போ சொல்கிறார்கள் 6 மாதம், மினிமம் 6 மாதம் நீ அந்த ஃபீல்டில் வேலை செய்திருந்தா காணும், அதை எங்களுக்கு ஆவணமாக காட்டினா காணும்னு சொல்லியிருக்கிறார்கள். அது எவ்வளவு மிக இலகுவானது. அடுத்தது ஆங்கிலம் கொஞ்சம் தேவைதானே. இப்போ கனடாவுக்குள்ள வர்றண்டா IELTS points கையாக இருக்க வேணும் 6க்கு மேலே. ஆனால் இதுக்கு எவ்வளவு கேட்குறானுண்டா 4.5 போதும். அவ என்னென்ன கேட்கணுமென்ற வடிவா திருப்பவும் சொல்கிறேன். ஹெல்த் கேர் ஏழுக்கு நிகரான பாசை வச்சிருக்க வேணும். ஒரு ஹெல்த் கேர் சம்பந்தமான ஒரு பின்புலம் கொண்ட டிப்ளோமாவை கல்வியை பூர்த்தி செய்திருக்க வேணும். அந்த பூர்த்தி செய்த ஃபீல்டில் குறைந்தது 6 மாதம் நீங்கள் பணியாற்றி இருக்க வேணும். அதை விட IELTS வந்து 4.5க்கு குறையாமல் இருக்க வேணும். கூடினா பிரச்சனை இல்லை. இந்த நாளும் போதும். அடுத்த ஐந்தாவது என்னண்டா, உங்களுக்கு அந்த ஹெல்த் கேர் சிஸ்டத்தில் ஒரு தொழில் வழங்குவதற்கு ஆஃபர், ஜாப் ஆஃபரை தருவதற்கு இங்கே ஒரு கம்பெனி உங்களை ஜாப் ஆஃபர் லெட்டர் தர வேணும். ஓகே, அந்த ஆஃபர் லெட்டரை வச்சிருந்த இந்த 5 கிரிட்டீரியாவை நீங்கள் பூர்த்தி செய்தால் இலகுவாக பிஆரோட அங்கே இருக்கத்தக்க அப்ளை பண்ணினோடனே உங்களுக்கு அங்கேயே PR உடனடியாக நீங்கள் வருவீங்கள். நீங்கள் மனம் முடித்திருந்தால் உங்களுடைய கணவன் அல்லது மனைவி உங்களுடைய பிள்ளைகளோட அனைவருக்கும் பிஆரோட இங்கே வர போறீங்க இலகுவா. ஓகே, நல்ல ஒரு சிறந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி இலகுவான திட்டம். அதை விட நீங்கள் கல்யாணம் முடிக்காண்டா உங்களோட அம்மா அப்பாவுக்கும் பிஆரோட இங்கே வரலாம். ஓகே, என்னும் திட்டம் அறிமுகப்படுத்தியாச்சு. என்னும் ஆன்லைன் போர்ட்டல் வந்து ஓப்பன் பண்ணப்படையில்லை. ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் ஆழமாக நான் அலசி ஆராய்ந்தால் இந்த ஜாப் ஆஃபர் கொடுக்குறது எப்படி என்றதை பார்ப்போம். இங்கே ஹெல்த் கேர் சிஸ்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணுற ஆக்களை சப்ளை பண்ணுற எல்டர்ஸ் கோமல் கணக்கு இருக்குது, கணக்க முதியோர்களை பராமரிக்கிற நிறுவனங்கள் இருக்குது. அதுக்கு இந்த ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸை அனுப்புகிற ஒரு சில அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்ட்ஸ் மேர் இருக்கிறார். அவேற்றை இருந்து நீங்கள் ஜாப் ஆஃபர் லெட்டரை எடுக்கலாம். அது எப்படி எடுக்கலாம்ண்டா, நீங்களே ஆன்லைனில் இங்கே சர்ச் பண்ணி கொள்ளலாம். கனடாவில் டொரண்டோவில் மட்டும்தான் தேடணும் இல்லை, வெவ்வேறு இடங்களில் நீங்கள் உங்களோட வீட்டில் இருந்தே இணையத்தில் நீங்கள் தேடினால் அவர்களுடைய முகவரிகள், இமெயில் அட்ரஸ்கள் கிடைக்கும். இந்த தகமையை கொண்டவர்கள் உங்களுடைய அதாவது வந்து சுய விவர கோவையோடு உங்களுடைய கல்வித்தகமையினுடைய இந்த அனுபவ சர்டிபிகேட்டுகளை நீங்கள் அவர்களுக்கு சிவியை அனுப்பி மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொண்டால் சிலது அவர்கள் உங்களை தொடர்பு கொள்ளலாம். ஓகே, நாங்கள் உங்களை ஹயர் பண்ணுகிறோம், ஜாப் ஆஃபர் லெட்டர் தருகிறோம் என்றால் அதைவிட பேரானந்தம் என்ன? நீங்கள் அப்ளை பண்ண போறீங்க ஜாப் ஆஃபர் லெட்டரோட IRCCயில் வந்து அவன் அனலைஸ் பண்ணி பேக்ரவுண்ட் செக்கப் எல்லாம் பண்ணி உங்களுக்கு PR கிடைச்சிட்டண்டா அதை விட மிக முக்கியமான சந்தோஷம் இல்லை. ஏனெண்டா நீங்கள் உங்களோட குடும்பத்துக்கு PR, அதை விட நீங்கள் வேலையோட வாரீங்க, not a work permit, வேலையோட வாரீங்கள். குறைந்தது 8 மணித்தியாலத்துக்கு குறைவில்லாத வேலை, நல்ல சம்பளம் இந்த ஃபீல்டில். ஆகவே இதை தவற விடக்கூடாது. எங்களுடைய தமிழ் இளைஞர் யுவதிகள் இந்த ஃபீல்டில் படித்தாக்கள், ஹெல்த் கேரில் படித்தாக்கள், பப்ளிக் ஹெல்த் படித்தாக்கள், சைல்ட் கேர் படித்தாக்கள், வேறு இந்த நர்சிங் சம்பந்தமாக படித்து போட்டிருக்கிற ஆக்கள் IELTS போப்பை நெடுங்க. உங்களோட வேலை செய்கிறீங்கண்டா அங்கே இருக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டரை எடுங்க. ஓகே, அதை விட ஆஃபர் லெட்டரை எடுங்க. வேணுமென்னா உங்களுக்கு இங்கே தொடர்பு இல்லை, இமெயிலுக்காக தொடர்பு கொள்ள முடியாது விட்டால் உங்களுடைய சொந்தங்கள், நண்பர்கள், வேறு யாராவது மூலம் அண்மையில் இருக்கிற ஒரு ஹெல்த் கேர் சிஸ்டத்தின் ஏஜென்சியை நாடி உங்களுடைய சிவியை கொடுத்து அவர்கள் உங்களுடைய தொடர்பு கொள்றதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கலாம் பிடித்திருந்தால். இரண்டு இங்கே தட்டுப்பாடு, இந்த தட்டுப்பாட்டால் தான் இந்த இலகுவான முறையை அறிமுகப்படுத்துகிறது அரசு. ஓகே, அதை விட இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம், உங்களுக்கு ஜாப் ஆஃபர் எடுப்பதற்குரிய எந்த ஏஜென்சியையும் இல்லை, தொடர்பு கொண்டும் முயற்சித்தும் பலனில்லை. உங்களுடைய நண்பர்கள், கனடாவில் இருக்கிற நண்பர்களோ அல்லது உறவினர்களோ உங்களுக்கு உதவ தயாரில்லை என்றால் அடுத்ததாக ஒரு விடயம் இருக்கிறது. கொம்பனி தான் ஆஃபர் லெட்டர் தரணும் இல்லை. கனடாவில் வீட்டில் இருக்கிற கவனிப்பு தேவையான ஒரு வயோதிப மாதுவோ அல்லது வயோதிப ஒரு ஆணோ பெரியவரோ தன்னை கவனிப்பதற்கு வீட்டிலே வைத்து பராமரிப்பதற்கு ஒரு கேர் ஒர்க்கர் தேவை. பர்சனல் கேர் ஒர்க்கர், இங்கே சொல்கிறது PSW, personal support worker. எனக்கு ஒரு ஹெல்த் கேர் ஒரு சப்போர்ட் கேர் ஒர்க்கர் வேணும் என்று இன்னாரே எனக்கு இவ இந்த தகுதியுள்ளவர், ஓகே, இந்த பிள்ளையை, இந்த படித்த பிள்ளையை, இந்த பின்புலம் கொண்ட பிள்ளையை அட்ரஸ் போட்டு, பாஸ்போர்ட் போட்டு, ஒரு invitation letter, like a offer letter, work offer letter மாதிரி அவர்கள் உங்களுக்கு ஒரு இன்விடேஷன் லெட்டரை தந்தால் அது ஈக்குவல் ஆகுது ஜாப் ஆஃபர் லெட்டருக்கு. அவர்களுடைய பாஸ்போர்ட், அவருடைய வதிவிடம், அவர்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரிப்போர்ட்ஸோட இணைச்சு உங்களை இன்வைட் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ஆஃபர் லெட்டரை தந்தால், அந்த ஆஃபர் லெட்டர், உங்களோட எஜுகேஷன் பேக்ரவுண்ட், நீங்கள் ஹெல்த் கேர் சிஸ்டத்தில் வந்து பணியாற்றிய, குறைந்தது 6 மாதத்துக்கு மேற்பட்டதாக பணியாற்றிய experience letter, 4.5 IELTS எடுத்து பூர்த்தி செய்தால், நீங்கள் இவ்வளவு ஆவணம் சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸுகளையும் வச்சுக்கொண்டு நீங்கள் IRCC எப்போ ஓப்பன் பண்ண போது, இன்னும் ஓப்பன் பண்ண இல்லை, நீங்கள் அந்த ஸ்பெஷல் கேட்டகரிக்குள்ள போய் நீங்களாகவே அப்ளை பண்ணலாம். அல்லது அப்ளை பண்ண தெரிந்த, அதில் விற்பனை கொண்ட நுணுக்கங்கள் அறிந்தவர்களுடன் அணுகி இவ்வளத்தையும் சரியாக நீங்கள் சமர்ப்பித்தால் அவர்கள் உங்களுடைய பேக்ரவுண்டை செக் பண்ணுவார்கள். இவருடைய உண்மையாக படித்திருக்கிறாரா, உண்மையான IELTSஆ, உண்மையாக இந்த வயோதிபர் இங்கே இன்வைட் பண்ணவர் இங்கே இருக்கிறா, இந்த கம்பெனி இருக்குதா, அல்லது இன்வைட் பண்ணின அந்த வயோதிப நபர் வந்து உண்மையாக இங்கே வாழ்கிறாரா, அவருக்கு உண்மையாக தேவையாக யார், எல்லாத்தையும் அவன் பேக்ரவுண்ட் செக்கப் பண்ணி போட்டு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒரு 2-3 மந்த்ஸுக்குள்ள எல்லாம் பார்த்துட்டு உங்களோட ஆவணங்களும் சரி, நீங்கள் அந்த அவன் கேட்ட நிபந்தனைகளை பூர்த்தி செய்திருக்கிற ஒரு நபர் என்ற அடிப்படையில் அவன் உங்களுக்கு அப்ரூவ் பண்ணினால் உங்களுக்கு not a work permit, PR, permanent resident. அதாவது இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்டூடெண்ட்ஸாக வந்து 3 வருஷம் இருந்து படித்து பிறகு அந்த பாயிண்ட்ஸுக்குரிய ஒர்க் பண்ணி எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு PR எடுக்கிறாங்க. இது நீங்கள் அங்கே இருந்து கொண்டே பிஆரோட வந்து ரங்க போகிறீங்க. இந்த மினிமம் 4.5 IELTS உடையும் மினிமம் 6 மாத ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸோடையும் தயவு செய்து நண்பர்களே பகிருங்கள். நல்ல அற்புதமான காலத்தை திறந்து விட போது இந்த ஹெல்த் கேரில் வந்து பேக்ரவுண்டில் இருக்கிற மாணவ மாணவிகள் தயார் நிலையில் இருங்க. உங்களுக்கு விருப்பமெண்டா இங்கே வந்து நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. அவர்கள் முதல் வந்தவர்கள் விசிட்ட விசாவில் வந்தவர்கள் வேலை இல்லாமல் தீரண்டா அது வேற கதை. இது நீங்கள் வேலையோட வர போறீங்க. ஓகே, நான் அண்மையில் ஒரு பாகிஸ்தானிய பெண்ணை சந்தித்திருந்தேன். அவரும் ஒரு ஹெல்த் கேர் ஒர்க்கராக இருந்தவர். அவரும் இப்படித்தான் ஒரு ஒரு தன்னுடைய அண்ணா வந்து ஒரு ஆளை ஒரு ஒரு வயோதிப மாதுவுக்கு தேவைப்பாடுள்ள ஒரு மாதுவை சொல்லி இன்வைட் பண்ணி அவர்களை அப்ரூவ் பண்ணி பிஆரோட இங்கே வந்திருக்கிறார். வந்த பிறகு அவ வந்து ஓகே அவருடைய கவனிப்பு தேவையில்லை என்றால் அல்லது வேறு நபரை கேர் பண்ணுறேன்டா இவ இங்கே வந்துட்டா தானே, இங்கே வந்தால் நிலைமையெல்லாம் தெரியும், வேறு கம்பெனிக்குள்ளால ஜாயின் பண்ணி ஜாப் செக்யூரிட்டி, அதாவது வந்து குத்தி முறிய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குரிய ஹவர்ஸ், உங்களுக்குரிய ஒர்க் ஹவர்ஸ், சேலரி அப்படியே வரும், டேக்ஸ் கட்டுவீங்க, பிஆரோட வர போகிறீங்க. இதை விட ஒரு வரப்பிரசாதம் இருக்காது. அறிவித்திருக்கிறது ஐஆர்சிசி, ஆனால் இன்னும் அதை அப்ளை பண்ணுறதுக்குரிய போர்ட்டல் இன்னும் ஓப்பன் பண்ணப்படவில்லை. தகமையுள்ள இளைஞர் யுவதிகள் உங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது எப்போ முடிவுக்கு வருதுன்னு தெரியாது, இன்னும் தொடங்கப்படையில்லை, இன்னும் ஆரம்பிச்சு அந்த அப்ளை பண்ணுறதுக்குரிய ஓப்பன் பண்ணப்படையில்லை. ஆனால் தொடங்கினா அப்புறம் எத்தனை வருடத்துக்கு இது இந்த ஸ்பெஷல் ஆஃபர் வந்து நீடிக்க போகுதுன்னு தெரியாது. ஆகவே தயவு செய்து இந்த பின்புலத்தில் இருந்து உழைக்க வேண்டும், குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம். நீங்கள் இதை கண்ணும் கருத்துமாக பார்த்து அப்ளை பண்ணலாம். உங்களோட குடும்பத்துக்கும் பிஆர் வரும். நீங்கள் மனைவி பிள்ளைகளோடு இருந்தால் அவர்களுக்கும் பிஆரோடைய நீங்கள் டிக்கெட்டை போட்டு வர வேண்டிய வேலை என்ற ஜாப் இருக்குது. ஓகே, ஜாப் செக்யூரிட்டி இருக்குது. நல்ல ஒரு சிறந்த ஒரு முறையை அறிமுகப்படுத்த போகுது. இதில் இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த வடக்கு கிழக்கு தமிழ் பிள்ளைகள் ஏஎல்ல ஃபெயில் விட்ட உடனே ஓடி போய் கொழும்பில் போய் வெளிநாட்டு காசுகளையும் வேண்டிக் கொண்டு அந்த கோர்ஸ் இந்த கோர்ஸ் என்று தங்குமிட செலவு, வாழ்க்கை செலவுக்குள்ள பகட்டாக படித்து வீணாக தொழில் வேலையில்லா பட்டதாரிகள் என்று தெரியாமலுக்கு உலகத்தில் இனி வர போகிறதா அங்கேயும் தான், அங்கேயும் எல்டர்ஸ் கூடி போச்சினம். ஐரோப்பிய இந்த கனடா அமெரிக்கா தேசத்திலையும் எல்டர்ஸ் கூடி எல்டர்ஸ் ஹெல்த் கேருக்கு தான் இப்போ ஷார்ட்டேஜ் வருகிறது. அப்போ இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு இந்த ஷார்ட்டேஜ் இருக்கலாம் கணக்கு புள்ளி வரப்படி. ஆகவே எது தேவை, எதால் உழைக்கலாம் என்ற ஒரு வாழ்க்கையினுடைய தொழில்முறை கல்வி முறையைத்தான் நாங்கள் பார்க்க வேணும். அப்போ தொழில்முறை கல்விக்குள்ள நாங்கள் போக வேணும் என்றால் யாழ்ப்பாணத்திலேயும் சரி இந்த ஹெல்த் கேர் சிஸ்டத்துக்குள்ளான கல்வி முறையைத்தான் நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் பேர், அதாவது வந்து தேவையில்லாத தொழில்முறை கல்விக்குள்ளே போகாமல் ஹெல்த் கேரை நீங்கள் ஈஸியாக படிச்சிங்களண்டா, அதில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸை வச்சுருந்தீங்களண்டா உங்களுக்கு நல்ல எதிர்காலங்கள் இருக்குது, உங்களோட குடும்பத்தில் எல்லாம் முன்னேற்றலாம்ன்றதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே மருத்துவ பீடமோ சரி, இப்போ சில மருத்துவ பீடத்திலிருந்தும் சில பப்ளிக் ஹெல்த் மற்றது வேறு ஹெல்த் சிஸ்டங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு. சின்ன சின்ன கோர்சஸ், அதாவது வந்து நான் நினைக்கிறேன் மருதனார்மடம் அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சமுதாய மருத்துவத்துறையினால் வந்து சின்ன கோர்ஸ்கள் எல்லாம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பல பேருக்கு அது விழிப்புணர்வு இல்லையோ தெரியாது. ஓஎல் முடிஞ்ச உடனே ஏஎல் எடுத்து ஃபெயிலண்டா கவலைப்படாதீங்கடாப்பா, போய் படியுங்க, வாழ்க்கைக்கு தேவையான கோர்ஸ்களை படியுங்க. சும்மா கண்ட கண்ட கோர்ஸ்களை படித்து போட்டு ரோட்டில் நிற்காம அந்த மற்றது நர்சிங் படிக்கக்கூடாது, அது தாழ்மை குறைபாடு இல்லாமல் அதெல்லாம் மலையேறி போச்சுடாப்பா. அப்போ தயவு செய்து போய் நர்சிங்கோ பப்ளிக் கேரோ பர்சனல் சப்போர்ட் ஒர்க்கரோ அல்லது சைல்ட் கேரோ ஒரு ஹெல்த் சம்பந்தமான ஒரு டிப்ளோமாவை எடுங்கடா, அதில் 6 மாதம் ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எடுங்கடாப்பா, ஈஸியாக நீங்கள் குறிப்பிட்ட வயதுக்குள்ள முன்னேறலாம். நன்றி, வணக்கம். இவ்வாறான நல்ல தகவல்களை அறிய வேண்டுமென்றால் தொடர்ந்து தொடர்பில் இருங்க. எப்போ ஓப்பன் ஆக போகுது, எப்போ அப்ளை பண்ணலாம் என்றதெல்லாம் சொல்ல போகிறோம். ஆகவே மற்றது இன்னும் ஒரு விஷயத்தை நான் செய்து கொள்கிறேன். இது அவுட்லேண்ட், நீங்கள் அங்கேருந்து அப்ளை பண்ணி பிஆரோட வாரது. இங்கே யாராவது ஏற்கனவே வந்திருக்கிறார்கள் என்றால் அவ்வாறான கோர்ஸை படித்துவிட்டு 6 மாத எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அவர்களும் அப்ளை பண்ணி பிஆருக்கெல்லாம் கனவர்சம் இழுபட தேவையில்லை. அவர்களும் இந்த 4 பாயிண்ட், அதாவது கனேடியன் அந்த இங்கிலீஷ் ஸ்டாண்டர்டையும் இந்த கோர்ஸ், அதாவது பப்ளிக் ஹெல்த்தில் படித்த இதையும் வச்சு கொண்டு 6 மாத எக்ஸ்பீரியன்ஸையும் காட்டின அவர்களுக்கும் பிஆர். ஆகவே சிறந்த ஒரு எளிமையான முறையை குடும்பத்தோடு வருவதற்குரிய மிக எளிமையான, மிக கல்வித்தகமை குறைந்த எக்ஸ்பீரியன்ஸ் காலமும் கணக்க கேட்கையில் ஒரு வழிமுறையை கனடா திறக்க போகுது. தயாராக இருங்கோ, முன்னேறுங்கோ, ஆல் the best. மற்றது வாழ்க்கைக்கு தேவையான கல்வியை பயிலுங்க. நன்றி, வணக்கம். ஃபாலோ பண்ணுங்க. பாய்.